ஹாய் Ganga Kitchen வாங்க. இது சூப்பரான ஒரு வத்த குழம்பு தான் வைக்க போகிறோம். பாருங்கள், சுண்டைக்காய் இது இது நானே பச்சை சுண்டைக்காய் வாங்கி இது மோரில் ஊற வச்சு காய வச்சு வச்சுருக்கேன். இப்போது ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ ரெண்டு பெரிய தக்காளி, ரெண்டு தக்காளி தான் இதுவும் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போது பூண்டு ரெண்டு பெரிய பூண்டு ரெண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கறிவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுக்கிறேன், அதையும் பார்த்துடலாம். பாருங்கள், இப்போ கை காட்டுறேன். இந்த அளவுக்கு புளி நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ தேங்காய் பால் பார்த்துருவோம். இப்போ ஒரு மூடி தேங்காய் ஃபுல்லாக அரைச்சி நான் ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் ஒரு வாரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பொ பொடி ஒன்று வறுத்துக்க போகிறோம். இப்போது இந்த குழம்புக்கு இந்த பொடி தான் நல்லாயிருக்கும். வத்த குழம்புனா பொடி போடணும். இப்போது ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு இது. இப்போ ஒரு ஸ்பூன் தனியாக போட்டுக்கலாம். எல்லாமே நம்ம திட்டமாக தான் போடுறோம், குழம்பு கொஞ்சமாக வைக்க போகிறோம். இப்போ அரை ஸ்பூனு கடலப்பருப்பு போட்டேன். ஒரு கால் ஸ்பூன் கடுகு, ஒரு க குட் ஒரு கால் ஸ்பூனு வெந்தயம். இவ்வளோ தான். நம்ம சுத்தமாக வறுத்துப்போம், நல்லா செவுக்க வறுத்துப்போம். இதை எண்ணெய் இல்லாமல் தான் வறுக்கணும். கொஞ்சோண்டு சுண்டைக்காய் இதில் போட்டுக்கிறேன் நான். கொஞ்சமாக போட்டுக்கணும், இல்லைன்னா நிறைய போட்டால் ஒரு மாதிரியாக கசப்பாக இருக்கும் அது. அதனால் நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இப்போ நல்லா செவந்து வருது. இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதுதான் இது ஒரு வாரமாக காறிட்டோம். நம்ம எண்ணெய் ஊற்றி சுண்டைக்காவை தான் இப்போ பொரிச்சு எடுத்து போகிறோம். எண்ணெயில் பொரித்து தனியாக வச்சிடணும். இது நம்ம குழம்பு கொதிக்க சொல்ல லாஸ்ட்டில் தான் போட போகிறோம். நல்லா பொரிஞ்சு வருது. ஒரு ரசம் சாம்பாருக்கெலாம் கூட இது நம்ம சைடிஷாக கூட இது தொட்டுக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும் அது சுண்டைக்காய். அப்போல்லாம் எங்கள் அம்மா இதை அடிக்கடிக்கு பொரிச்சு தருவாங்க எங்களுக்கு. ஏன்னா இது பித்தத்துக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க அம்மா. பித்தம் உடம்புல சேராது, சாப்பிடுங்க அப்படி சத்தம் போட்டுனே இருப்பாங்க. இது நாங்கள் நல்லா தான் சாப்பிடுவோம். இது ஒரு வாரமாக இருக்கட்டும். இப்போ அதே எண்ணெயில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம், கொஞ்சம் உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம். இப்போ நல்லா பொரிஞ்சோடனே கொஞ்சம் மிளகு போடுறேன். இந்த குழம்புக்கு இது இது நம்ம ஒரு சின்ன டிப்ஸுங்க. இது இந்த வத்த குழம்புக்கு இந்த மிளகு போடணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். அது நல்லா மிளகும் பொரிஞ்சு வருது பாருங்கள், நல்லா படபடன்னு. இப்போ நம்ம எடுத்து வச்ச காஞ்ச மிளகாவை அது கூட போட்டுரும். இப்போ பூண்டு போட்டுடலாம். பூண்டு நம்ம நிறையவே போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கறிவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பும் கூட போட்டுக்கிறேன் நான், கல் உப்பு. அப்புறமா நம்ம போட்டுக்கலாம் குழம்பு பார்த்துட்டு. இப்போ நான் வெங்காயம் வதங்கிறதுக்கு தான் உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா வெங்காயம் செவந்து வந்த பிறகு தான் நம்ம தக்காளி போடணும். இந்த குழம்பு ரெண்டு மூணு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது வெங்காயம் நல்லா வெங்காயம் வதங்கி வந்துச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம்.
நல்லா தக்காளி கொஞ்சம் நல்லா வெதுங்கணும். நல்லா தக்காளி நல்லா கொல கொலன்னு வெந்து வந்த பிறகு தான் நம்ம புளி கரைச்சல் ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு நான் மிளகாத்தூள் போட்டுருவேன், புளி அதுக்கப்புறம் தான் ஊற்றுவேன். பார்த்திங்களா, நல்லா வதங்கிச்சு தக்காளி. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் இது. இப்போ இந்த மிளகாத்தூள்லேயே நான் எல்லா பருப்பும் போட்டு வச்சுருக்கேன். இருந்தாலும் கொஞ்சமாக அந்த பொடி நம்ம பொடி போட போகிறோம் அதுக்கு. அதுதான் மூணு ஸ்பூனே போதும். இது காரம் கரெக்டாக இருக்கும். நம்ம ஏன்னா திட்டமாக தான் புளி கரைச்சி வச்சுக்கிறோம். அந்த புளிக்கு இந்த மிளகாத்தூள் கரெக்டாக இருக்கும். இந்த எண்ணெயில் இந்த நல்லா வதங்கிச்சு பார்த்தீங்களா, அவ்வளோதான் போதும். இதை நம்ம புளி ஊற்றிடலாம். நல்லா திப்பி இல்லாமல் நல்லா வடிகட்டி வச்சுக்கிறேன். அதை இப்போ நல்லா கலந்து கொடுத்து மூடிட்டோம்னா ஒரு கொதிக்க வச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் ஊற்றின பிறகு தான் ரொம்ப நேரம் கொதிக்க விடணும். இப்போயே வாசனை தூக்கலாக இருக்குது குழம்பு சாப்பிட்ற மாதிரி. அவ்வளோதான். உப்புக்கு தான் டேஸ்ட் பண்ணிங்கன்னா இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா சலசலன்னு ஒரு கொதி வரட்டும். அப்புறம் நம்ம தேங்காய் பால் ஊற்றி வச்சு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். பார்த்திங்களா எப்படி நல்லா கொதிக்குது, நல்லா எண்ணெய் மெந்து வருது பாருங்கள். ஏன்னா நம்ம தக்காளி கூட வெங்காயம் தக்காளி வெங்காயம் வதக்க சொல்ல அந்த மிளகாத்தூள் போட்டோம்ல, அதுலேயே அந்த பச்சை வாடை நல்லா போயிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இது ஒரு மூடி தான், ஆனால் ஒரே பால் தான் இது. நான் எடுத்துக்கிறேன். நல்லா தண்ணியெலாம் ஊற்றி அரைக்காமல் நல்லா திக்கு பால் தான் இது. அப்புறம் நல்லா வாசனையாக இருக்குதுங்க குழம்பு. அவ்வளோ மூடி வச்சுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம பொடி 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 வறுத்தல பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துட்டோம். இருங்க எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கொர கொரப்பாக இருக்குது. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொச்சி சுண்டி வருது பாருங்கள். இது சிம்மில் திட்டமாக வச்சு சிம்மில் வச்சு நல்லா கொதித்து அந்த எண்ணெய் நல்லா மிதந்து வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதை கரெக்டாக கொச்சி வந்த பிறகு தான் இந்த சுண்டைக்காய் போடுறோம். இந்த போட்டோன்னா சுண்டைக்காயை இப்போ கொஞ்சம் அந்த பொடி போட்டுடலாம். நம்ம பொடி பண்ணி வச்சிடலாம், அதுதாங்க அது.
எல்லாத்தையும் கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அதுனாவும் கட்டி கட்டி ஆகிடும் பவுட்ரு. அது பக்கம் நம்ம துவரம் பருப்பு போட்டிருக்கோம்ல, அது உப்பு இல்லை பார்த்தேன், உப்பு இல்லை கம்மியாக இருக்கிறதுனால நான் உப்பு போட்டுக்கினேன். நான் எந்தெந்த இடத்துல உப்பு போடுறேன்னு கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் இதுமாரி சுண்டி வருது பாருங்கள், அவ்வளோதான் குழம்பு நல்லா வந்துச்சுன்னு அர்த்தம். நம்ம இதுமாரி சுண்டி அந்த எண்ணெய் மிதந்து வர வரைக்கும் நல்லா குழம்பு கொதிக்கணும். பாருங்கள், இது ஒரு சின்ன டிப்ஸு தான் இது. இந்த குழம்புக்கு இந்த வெல்லம் கொஞ்சம் போடணும். இந்த வெல்லம் தான் இந்த குழம்புல தூக்கல் கொடுக்கும். நம்ம இறக்க சொல்ல போட்டால் போதும் இந்த வெல்லம். வத்த குழம்புனாவே இப்படி தான் வைக்கணும். நம்ம இப்போ தேங்காவை அரைச்சி கூட ஊற்றிக்கலாம், தண்ணி மாரி நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம். அது கூட வெங்காயம் தக்காளி போட்டு அது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டு. நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றுறேன், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய். உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்கும், நல்லா சாப்பிடுவீங்கன்னா கூட நல்லெண்ணெயிலே தாளிச்சிக்கோங்க. நல்லெண்ணெயும் கொஞ்சம் மேலே நிறையவும் ஊற்றி சாப்பிட்டுக்கோங்க. நம்ம காரம் தெரியாது, இதுமாரி ஊற்றி சாப்பிட்டு போனால். ஏன்னா காரக்குழம்பு தூக்கலாக இருக்கிறதுனால காரம் நம்ம நிறைய போட்டுக்கிறோம், புளிப்பு காரம் அது தெரியாது. அதுக்காக தான் கொஞ்சம் பின்னி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் தான் ஊற்றிக்கிறேன். நாங்கள் காரம் சாப்பிடுவோம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அதனால தான் நம்ம குழ குழம்பு இறக்கி பரிமாறி சாப்பிட்லாம். இதுக்கு சாதம் வித விதையாக நல்லா சாதம் மட்டும் நல்லா உதிரி உதிரியாக சாதம் வடிச்சிக்கணும். அவ்வளோ இருக்கும். வெறும் வச்சக்கடலை துவையல் இருந்தால் கூட இது நல்லாயிருக்கும். இதேமாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ரெண்டு மூணு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம் அந்த குழம்பு. ஏன்னா புளி புளி நம்ம நிறைய ஊற்றி வச்சுட்டோம்னா ரெண்டு மூணு நாளைக்கு இந்த குழம்பு கெடாமல் இருக்கும். வச்சு சாப்பிட்டுக்கலாம் நம்ம. இப்போ வெளியில் கிளியில் போனால் கூட இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இது எல்லாத்துக்குமே உடம்புக்கு நல்லது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.